அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். எதிர்வரக்கூடிய ஒரு ஏழரை ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை நாட்டு சனி கோச்சாரத்திலே நடக்கப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்க போகிறது. மாமனுக்கு ஏழரை நாட்டு சனி, அப்பாவுக்கு ஏழரை நாட்டு சனி நடந்தது, தம்பிக்கு ஏழரை நாட்டு சனி நடந்தது, அவருக்கு நடந்தது, இவருக்கு நடந்தது அப்படின்ட்டு கடைசியாக உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி வரப்போகிறது. ஏழரை நாட்டு சனி வரப்போகிறது அப்படின்னாலே முன்கூட்டியே சில அறிகுறிகள் தெரியும். ஜாதகம் இருந்தாலும் ஜோசியம் பார்த்தாலும் பார்க்கலனாலும் ஏழரை நாட்டு சனி வரப்போகிறத முன்கூட்டியே சில அறிகுறிகள் காட்டும். அந்த அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த திசாபுத்தி நடப்பவர்கள் முன்னேற்பாடு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா ஏழரை நாட்டு சனி அப்படின்னா சனி பகவான் வந்து ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு வயது குழந்தை முதல் தொண்ணூறு வயது முதியவர் வரை எல்லோருக்குமே வந்து பாரபட்சம் பார்க்காமல் முன்ஜென்ம கர்மா பலனை கொடுக்கக்கூடியவர். முதல் சுற்று ஏழரை நாட்டு சனி நடந்தாலும் சரி, இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனி நடந்தாலும் சரி, மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனி நடந்தாலும் சரி, மேச ராசி அன்பர்கள் உண்மையை புரிந்து உங்கள் வாழ்க்கையில் உயர பாருங்கள். மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடந்து கொண்டிருக்கிறது. மகரம் கும்பராசியில் சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். மேச ராசியில் சனி நேசம், துலாம் ராசியில் சனி பகவான் வந்து உச்சம். மேச ராசியை நோக்கி, நேச வீடை நோக்கி, பகை வீட்டை நோக்கி சனி பகவான் வந்து கொண்டிருக்கிறார். ஏழரை நாட்டு சனி வரப்போகிறது அப்படிங்கிறத முன்கூட்டியே காட்டக்கூடிய அறிகுறிகள் என்ன? ஏழரை நாட்டு சனி வருகிறது அப்படின்னாலே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சனி பகவானுடைய தாக்கம் அறிகுறிகள் தெரியும். அதே குரு பகவான் வந்து ஒரு ராசிக்கு நல்ல ஸ்தான பலம் பெறுகிறார் என்றால் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நல்ல பலன்கள் நடக்கும். குரு பெயர்ச்சியான அன்று முதலே குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். தொழில் வேலையில் சிரமங்கள் குறைந்து பண வரத்து தடையின்றி வரும். ஏழரை நாட்டு சனி வருகிறது அப்படின்னாலே அந்த ராசிக்காரர்களுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே அறிகுறிகள் வந்து தெரியும். காக்கா வந்து தலைமேல் அடிப்பது, காலில் வந்து காயங்கள் ஏற்படுவது, வண்டி வாகன விபத்துகளை ஏற்படுத்துவது. நேற்று வரை அண்ணா அப்படின்னு மரியாதையோடு பேசினவர் மரியாதை இல்லாமல் வார்த்தையில் பேச்சில் மரியாதை இல்லாமல் பேசுவார். தொடர்ந்து விரயம், எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவது, முதன் முதலாக அர்ஜென்ட்டுக்கு வந்து கடன் வாங்குவது, நிலம் வீடு சொத்து விற்கணுங்கிற எண்ணம் வருவது, அறக்க பறக்க ஓடி ஆடி வேலை செய்வது, ஒரு இடத்துல நிற்காமல் அலைவது, குடும்பத்தில் நிம்மதி குறைவது, சுபகாரியங்கள் தாமதப்படுவது, விவசாயத்தில் பயிர் விளைச்சல் மகசூல் குறைவது. நாம் வந்து போட்ட விதை பத்து கிலோ விதை போட்டால் அஞ்சு கிலோ முளைக்கும். தலை தலைன்னு செடி முளைச்சி செழுமையாக வளர்ந்தாலும் கடைசியாக பயிர் அறுவடை செய்யும்போது அரை மகசூல் தான் வரும். போட்ட முட்டுவலி செலவுக்கு பத்தாது. வளர்ப்பு பிரியாணிகள், ஆடு மாடு கோழி கால்நடை இப்படி வந்து வளர்ப்பு பிராணிகள் திடீர்னு இறப்பது, முன்கூட்டியே கஷ்டம் வருவதை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள். ஏழரை நாட்டு சனி வரும்போது திசாபுத்திகள் சாதகமாக இல்லைன்னா ஏழரை நாட்டு சனியில் ஏழரை ஆண்டு காலம் ருத்ர தாண்டவம் ஆடிவிடும். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. இந்த சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் ஒரு மனிதன் நிம்மதியாக மூன்று வேளை சாப்பிட முடியாது, நிம்மதியாக படுத்து உறங்க முடியாது. ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கக்கூடிய பிள்ளை கூட ஏழரை நாட்டு சனி வரும்போது நூற்றுக்கு நாற்பது தான் வாங்கும். எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் பண்ணக்கூடிய பிள்ளை கூட ஃபெயில் ஆகும். படிப்பில் மந்தத்தை ஏற்படுத்தும், கல்வியில் தடையை உண்டாக்கும். ஈவு இரக்கமற்றவர். இந்த சனி பகவான் வந்து ஒரு வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, தொண்ணூறு வயது முதியவராக இருந்தாலும் சரி, ஈவு இரக்கமில்லாமல் முன் ஜென்ம கர்மா பலனை கொடுக்கக்கூடியவர். எல்லா வயதினருக்கும் ஏற்றது போல் வயதிற்கு தகுந்தவாறு மேச ராசி என்பதற்கு பலன்கள் நடக்கப் போகிறது.
தற்போது வந்து ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். அவர் வந்து ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் வக்கரகதியை முடிச்சுக்கிட்டு கிடுகிடுகிடுகிடுன்னு வேகமாக விரயத்தை நோக்கி வருகிறார். மேச ராசிக்கு கர்ம ஜீவன தொழில் லாபாதிபதி, இரண்டு வீட்டுக்கு அதிபதியானவர் மேச ராசியில் நேசம் அடையக்கூடியவர். நல்ல தொழில் வேலையும் சனி பகவான் தான் கொடுக்கணும். அந்த தொழில் வேலையின் மூலம் லாபங்களையும் சனி பகவான் தான் கொடுக்கணும். ஏழரை நாட்டு சனியாக சனி பகவான் வரும்போது தொழில் வேலையில் மாற்றங்களை ஏற்படுத்துவார். மேச ராசியில் கேது பகவானுடைய அசுவனி நட்சத்திரம் நான்கு பாதமும், சுக்கிர பகவானுடைய பரணி நட்சத்திரம் நான்கு பாதமும், சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும், மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் உள்ளது. அசுவினி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் முதல் ஜனன மகாதசையாக கேது மகாதசையிலிருந்து ஆரம்பம். கேது மகாதசை முடிந்தவுடன் இருபது ஆண்டு கால சுக்கிர மகாதசை அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். சுக்கிர மகாதசை இந்த இருபது ஆண்டு காலத்தில் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு இவர்கள் வந்து படிக்கக்கூடியவர்கள். சுக்கிர மகாதசை முடியுங்காட்டியும் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கிட்டு முன்னோக்கி மறுபடியும் லாபத்திலே இருக்கும்போது சுக்கிர திசை லாஸ்ட் எண்டில் இருக்கக்கூடியவர்கள், திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். தவற விட்டால் மறுபடியும் வந்து சூரிய திசையில் காலங்கள் கடக்கும். சந்திர திசையில் சுக கேடு தான் ஏற்படுத்தும், திருமணம் செய்ய முடியாது. இருபது ஆண்டு சுக்கிர மகா திசையில் நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம் இளம் வயதிலேயே அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சுக்கிர மகாதசை கடந்தவுடன் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல் ஆகிவிடும். அடுத்தது வரக்கூடிய ஆறு ஆண்டு கால சூரிய மகாதசை. எதிர்வரக்கூடிய ஏழரை ஆண்டு காலம் உங்களுக்கு சூரிய மகாதசை நடக்கிறதென்றால் உங்களுக்கு வந்து இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனியாக இருக்கும், அல்லது முதல் சுற்று ஏழரை நாட்டு சனியாக கூட இருக்கலாம். சூரிய மகாதசை நடக்கும்போது அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுகிறது. தலையில் அடிபடுகிறது. தெயில் போடுற அளவுக்கு காயம் வந்து பெருசாக கூட இருக்கும். சூரிய மகாதசை நடக்கும்போது சனி பகவானுடைய தொந்தரவு இல்லைனாலும் இயற்கையாகவே அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்கம் வருகிறது. கோர்ட்டில் போய் நிற்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. காவல் நிலையம் செல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. சட்ட சிக்கலை கொண்டு வந்து விடுகிறது. அரசு வழியில் தொந்தரவுகளை அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய மகாதசை ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி தந்தைக்கும் தொந்தரவுகளை ஏற்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முதல் உங்களுக்கு வந்து சூரிய மகாதசை நடக்கிறது அப்படின்னா வேலை விஷயமா தொழில் விஷயமா தந்தையை விட்டு பிரிந்து, குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிட வெளிநாட்டில் உங்கள் வேலை தொழிலை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. சனிக்கும் சூரியனுக்கும் பகை. சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள் வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இல்லாமல் விபத்து கண்டங்களிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டுமென்றால், தந்தையிடம் பகை போட்டி விரோதம் ஏற்படாமல் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் வந்து வேலை தொழிலை வீட்டை விட்டு வேறு இடத்தில் மாற்றிக்கொள்வது நல்லது. சூரிய மகாதசை கடந்து அடுத்து வரக்கூடியது சந்திர மகாதசை. எரியிற கொல்லியில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி ஏழரை நாட்டு சனிக்கும் சந்திர திசைக்கும் எரியிற கொல்லியில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி சந்திர திசை நடக்கக்கூடிய அசுவினி நட்சத்திர அன்பர்கள் பெரும்பாலும் திருமணம் செய்தவர்கள், திருமணம் செய்து ஒரு குழந்தை இரண்டு குழந்தை கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருந்தாலும் பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் கூட்டு குடும்பமாக பத்து பேர் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த சந்திர திசையும் ஏழரை நாட்டு சனியும் மனக்குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். காடு கரை வயல் வரப்புகளில் விரயங்களை ஏற்படுத்தும். சொத்து பத்து நிலங்களில் விரயங்களை கொண்டு வந்து விடும். ஏழரை நாட்டு சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மேச ராசி என்பதற்கு நடக்கும்போது உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சந்திர திசை நடக்கிறதென்றால் அசுவினி நட்சத்திர அன்பர்கள் முதல் காரியமாக உள்ளூர் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பாலபிஷேகம் செய்யுங்கள். உங்கள் வேலை தொழிலை குடும்பத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு வேறு இடத்திற்கு மாற்றிக்கொள்ளுங்க. இல்லைன்னா வந்து குடும்ப நபர்கள் எல்லோருக்குமே மனக்குழப்பம் வந்துடும். பித்து பிடிச்ச மாதிரி ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் மூஞ்சை திருப்பிட்டு குடும்பத்தில் வந்து செய்வனை வச்ச மாதிரி ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது பெருங்குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். இப்போ தான் சந்திர திசை ஆரம்பிக்கிறது அப்படின்னாலும் பரவாயில்ல, இல்லை சந்திர திசை அஞ்சு ஆண்டு காலம் போயிட்டுருக்குது அல்லது முடியும் தருவாயில் இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் சரி, ஏழரை நாட்டு சனி வருவதற்கு முன்னாடியே சனிக்கிழமை காலையில் சிவனுக்கு பாலபிஷேகம் செய்யுங்கள். மலை மேல் உள்ள சிவனை தரிசனம் செய்யுங்கள். திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்லுங்கள். ஏழரை நாட்டு சனியின் விரயச்சனியின் பாதிப்புகள் குறையும். அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் திசை உங்கள் ராசிநாதனுடைய திசை ஏழாண்டு காலம் ஏழரை நாட்டு சனி வந்தாலும் செவ்வாய் திசையில் பெரும்பாலும் பாதிப்பில்லை. அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம் நிலபுல சொத்துக்கள் வழியில் நிலபுல சொத்துக்கள் வீடு வாங்கிறது வீடு கட்டுறது இந்த மாதிரியான வழியில் கொஞ்சம் கவனமாக இருப்பது செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு நல்லது. அடுத்து வரக்கூடிய பதினெட்டு ஆண்டு கால ராகு திசை. ஏழரை நாட்டு சனி வரும்போது ராகு திசையில் உங்களுக்கு சந்திர புத்தியோ சூரிய புத்தியோ நடக்கிறது என்றால் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்ற திசா புத்தி காலங்களில் பெரும்பாலும் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து ஆறாவது ராகு திசையாக இருக்கும்போது பெரிய அளவு பாதிப்புகள் இல்லை. அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏழாவதாக வரக்கூடியது குரு மகா திசை. குரு வந்து விரயத்திற்கு அதிபதியாக இருக்கும்போது குரு புத்தி நடந்தாலும் சரி குரு திசை நடந்தாலும் சரி உங்களுக்கு வந்து விரயங்கள் அதிகமாக இருக்கும். நன்றாக படுத்து உறங்க முடியாது, தூக்கம் குறையும். வண்டி வாகனங்களில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். மேச ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் ஜனன மகாதிசையாக சுக்கிர மகாதிசை. சுக்கிர மகாதிசை பெரும்பாலும் பள்ளி படிப்புடன் சுக்கிர மகாதிசை முடிந்துவிடும். அதன் பிறகு சூரிய மகாதிசை ஆறாண்டு காலம். அதன் பிறகு சந்திர மகாதிசை பத்தாண்டு காலம். சூரிய சந்திர திசை நடக்கக்கூடிய பரணி நட்சத்திர அன்பர்கள் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா ஹாஸ்டலில் தங்கி உயர்கல்வியை தொடரலாம். வீட்டில் இருந்தே உயர்கல்வி தொடரணும் அப்படின்னா கல்வியில் படிப்பில் தடை ஏற்படும். சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் வெளியிடத்தில் தங்கி வேலை பார்த்து குடும்பத்திற்கு பணத்தை அனுப்பிவிடுங்க. இல்லைன்னா குடும்பத்தில் பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே மனக்குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். சந்திர திசை வந்து மேச ராசிக்கு கடுமையான பாதிப்புகளை தருகிறது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் மகா திசையில் பெரும்பாலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஏழரை நாட்டு சனியே நடந்தாலும் செவ்வாய் திசையில் உங்களுக்கு வந்து பெரிய அளவு தொந்தரவுகள் தராது.
ராகு மகாதசை பதினெட்டு ஆண்டு காலம் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடிய ராகு திசை குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் குழப்பங்களை ஏற்படுத்தும், சண்டை சச்சரவு பிரிவை ஏற்படுத்தும். ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் நடக்கக்கூடியவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டாமல், பிரச்சனை பண்ணிக்காமல், கெட்ட பழக்க வழக்கம், போட்டி பந்தயம், சூது, அதிர்ஷ்டத்தை நம்புவது, அரசுக்கு புறம்பான வேலையில் ஈடுபடுவது இதெல்லாம் இல்லாமல் ராகு மகாதசை நடக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்கள் இருக்க வேண்டும். அடுத்து ஆறாவதாக வரக்கூடியது குரு மகாதசை. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு விரயத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் குரு. குரு மகாதசையோ குரு புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கும். படுத்தால் நன்றாக தூக்கம் வராது. மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். ஆன்மீக வழியில், தெய்வ காரியங்கள் வழியில் பரணி நட்சத்திரக்காரர்கள் ஈடுபடும் போது ஏழரை நாட்டு சனியில் குருமகாதசை நடக்கும்போது பெரிய அளவு தொந்தரவுகள் இல்லை. மேச ராசியில் மூன்றாவதாக கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அமர்ந்திருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்து பிறக்கக்கூடியவர்கள் முதல் மகாதசையாக சூரிய மகாதசை, இரண்டாவது சந்திர மகாதசை. பெரும்பாலும் பதினாறு ஆண்டு காலம் குழந்தை பருவத்திலேயே பெற்றோர்களுக்கு அதிக தொந்தரவுகளை தரும். இப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்றால் ஏழரை நாட்டு சனி வரும்போது சந்திர திசை நடக்கிறது என்றால் பெற்றோர்களுக்கு வந்து வறுமை ஏற்படுத்தும், பெற்றோர்களுக்குள் பிரிவை உண்டாக்கும். சந்திர மகாதிசை நடக்கும்போது கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இரண்டாவது மூன்றாவது ஐந்தாம் வகுப்புக்குள் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கை காலில் அடிபடுறது, சிறு காயங்கள் ஏற்படுத்தும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை பெரிய அளவு நன்மைதான். நான்காவதாக வரக்கூடியது ராகு மகாதசை. உயர்கல்வி படிப்பது, ஹாஸ்டலில் தங்கி உயர்கல்வி கற்க வேண்டும். ராகு மகாதசையில் தான் திருமணம் நடக்கும். ஏழரை நாட்டு சனி வரும்போது ராகு மகாதசை நடக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில் வாய்ப்புகளும் உண்டு. அரசுக்கு புறம்பான காரியங்களில் கூடா நட்புடன் சேர்ந்து நீங்கள் வந்து கேடை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. கூடா நட்பு கேடாய் முடியும். குடும்ப பெற்றோர்கள் சொல்படி கேட்டு ராகு மகாதசை நடக்கும்போது கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் செயல்பட வேண்டும். ஐந்தாவதாக வரக்கூடியது குரு மகாதசை. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடிய குரு மகாதசையில் கடன் காட்சி தொந்தரவு இல்லாமல் பங்காளிகள் வழியிலும் மாமா மச்சான்கள் வழியிலும் பகை விரோதம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாவதாக வரக்கூடிய சனி மகாதசை ராஜ வாழ்வை தரும். ராஜபோக வாழ்க்கைனா சூரிய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சனி மகாதசை பத்தொம்போது ஆண்டு காலம் ஏற்படுத்தி தரும். அரசு அரசியலில் பெயர் மதிப்பு மரியாதை உயரும். ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சனி மகாதசை உங்களுக்கு வந்து உயர்வான பலனை கொடுக்கும். சனி திசை நடக்கும்போது ஏழரை நாட்டு சனி வரும்போது குடும்பத்தில் தந்தை மகனுக்குள் பிரச்சனைகளை பிரிவினைகளை ஏற்படுத்தும். ஒருவருக்கொருவர் நான் தான் பிரிவேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து அகம்பாவத்தை ஆணுவத்தை ஏற்படுத்தும். சனி திசை நடக்கும்போது ஏழரை நாட்டு சனி வரும்போது மற்றவர்கள் பேச்சை கேட்காமல் தானே வீம்பு பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பணிவாக விட்டு கொடுத்து செல்லும் பொழுது குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ளலாம். கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி வரும்போது மேச ராசி அன்பர்கள் அன்றாட பணிகளை அன்றாட செய்யுங்க. இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தூக்கி போடாதீங்க. ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு உழைக்கும் போது ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி காலங்களில் சனி பகவான் வந்து ஒரு மனிதனுடைய உடலிலிருந்து வியர்வை சிந்தும் போது சனி வந்து அதற்கு மேல் கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். உழைக்காமல் ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு அதிர்ஷ்ட வழியில் நாடும்போது ஏழரை நாட்டு சனி வரும்போது கடன் மேல் கடன், வட்டி மேல் வட்டி, நிலபல சொத்துக்கள் விரயம், இப்படி வந்து தேவையில்லாத தொந்தரவுகளை சங்கடங்களை கொடுத்து விடுவார். சங்கடங்களை கொடுப்பவரும் சனி பகவான் தான், சங்கடங்களை தீர்த்து வைப்பவரும் சனி பகவான் தான். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் பழமொழி உண்டு. அதே சனி பகவான் கெடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் ஒரு மனிதன் எங்கே போய் ஒளிந்தாலும் சனி பகவானிடமிருந்து யாரும் தப்பவே முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்கப் போகிறது. இந்த உண்மையை புரிந்து உங்கள் வாழ்க்கையில் உயர பாருங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.